என்ன மருமகளே, கடைக்கு போனியா? எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்தியா? நீங்கள் சொன்னதில் ஒன்றை தவிர வேற எல்லா ஜாமானமும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன ஜாமானம் கிடைக்கல? நீங்கள் சொன்ன முட்டை தான் கிடைக்கல. அந்த கடையில் இல்லைன்னா பக்கத்தில் வேற கடையெல்லாம் இருக்கும்ல, அதில் போய் வாங்கியிருந்துருக்கலாம்ல. நான் அந்த ஒரு கடையில் தான் பார்த்துட்டு நினச்சிலோ, நீங்கள் சொல்லாமலே நான் வேற எல்லா கடையிலையும் பார்த்துட்டு தான் வந்தேன். ஒரு கடையிலையும் முட்டை இல்லையாங்கோ? முட்டை இருந்துச்சு அத்தை, ஆனால் நீங்கள் சொன்ன முட்டை தான் இல்லை. நான் சொன்ன முட்டை இல்லைன்னா அங்கே வேற என்ன முட்டை இருந்து? கோழி முட்டை தான் இருந்து. நானும் உங்ககிட்ட கோழி முட்டையை தானே வாங்கிட்டு வர சொன்னேன். இதே நீங்கள் இப்போ ஒன்று அப்போ ஒன்றுன்னு மாற்றி மாற்றி பேசாதுங்க. நான் இங்கேருந்து போகும்போதுல நீங்கள் என்ன முட்டை வாங்கிட்டு வர சொன்னீங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் மூஞ்சியை பார்த்தா யோசிச்சு பார்க்குறது மாதிரியே தெரியல. நானே நீங்கள் என்ன முட்டை வாங்கிட்டு வர சொன்னீங்கிறத சொல்லுங்க. நபர் மருமகளே, எனக்கு நல்ல ஞாபகத்தில் இருக்குது. நான் உங்ககிட்ட கோழி முட்டையை தான் வாங்கிட்டு வர சொன்னேன். சொன்னியே சொன்னியே சொரக்காவுக்கு உப்பு இல்லைன்னு. நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வர சொன்னது பச்சை முட்டை, ஆனால் அங்கே இருந்தது எல்லாமே வெள்ளை முட்டை.